வணக்கம். இன்றைக்கி கறி குழம்பு சுவையில் எப்படி கருப்பு சுண்டல் குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு போட்டுக்கோங்க. நறுக்கிய வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு தக்காளி அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் கூட உங்களுக்கு தேவைன்னா கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. மசாலா நல்லா சேரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்குது. நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். இப்போது நான் வேக வச்சு வச்சுருக்க கருப்பு சுண்டலை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கருப்பு சுண்டல் அந்த மசாலாவோட நல்லா சேர்ந்து வரட்டும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா கலந்துருக்கு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நான் வேக வச்ச சென்னாலேயே கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா திக்காகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் வீடியோ லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.